அண்ணி, இந்தாங்க அண்ணி,
ம், யாருக்கு கொடுக்கணுமோ அவங்களுக்கு கொடுக்காம எனக்கு கொடுக்கற?
இது உங்களுக்காக போட்ட காஃபி.
அது என்ன எனக்கு மட்டும்?
புடிங்க அண்ணி.
சரி போ, இன்னொரு டம்ளர் காஃபி எடுத்துட்டு வா போ. இந்தாங்க திலீப்,
இல்லக்கா, நீங்க குடிங்க.
எடுத்துக்கோங்க, பரவாயில்ல. அவளை பத்தி உங்களுக்கு தெரியாதா? கெஞ்சுனா மிஞ்சுவா, மிஞ்சுனா கெஞ்சுவா. திலீப், எல்லாத்தையும் மறந்துடுங்க. நீங்க தப்பு பண்ணிருக்கலாம், அர்ச்சனா தப்பு பண்ணிருக்கலாம், உங்க அப்பா அம்மா யார் வேணாலும் தப்பு பண்ணிருக்கலாம். அதெல்லாம் உங்க மனசுல இருந்து எடுத்துருங்க. இனிமே உங்க கவனம் எல்லாம் பொறுக்க போற குழந்தை மேல இருக்குன்னு.
திலீப்,
அண்ணி வாங்க அண்ணி.
வாங்க அண்ணி.
பரவாயில்ல, நீ உட்காரு.
ஆ, அண்ணி,
உட்காரு முதல்ல.
கண்ணு என்ன பண்றான்?
அவனுக்கு என்ன, நிம்மதியா தூங்கிட்டு இருக்கான். எப்படி இருக்க திலீப்? என் மேல ஒன்னும் கோவம் இல்லையே?
கோவம் இருந்தா நான் இங்க வருவேனா? நீங்க சொன்னதெல்லாம் நியாயம்தான். ஆனாலும் என்னால சில விஷயங்களை உங்ககிட்ட சொல்ல முடியல.
இந்தாங்க அண்ணி காஃபி.
ஆ, அன்னிக்கு கொடு.
இந்தாங்கக்கா.
ஆ, சரி அர்ச்சனா, நீ போய் இன்னொரு காஃபி எடுத்துட்டு வா. போ அர்ச்சனா.
என்னமோ ரகசியம் பேசிட்டு இருந்தாரு, என்ன பார்த்ததுமே அப்படியே நிப்பாட்டிட்டாரு. ஏன் எனக்கு எதுவுமே தெரியக்கூடாதோ?
அர்ச்சனா, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல, இன்னொரு காஃபி எடுத்துட்டு வான்னு சொன்னேன்ல, போ.
அவ்வளவுதானே, இனிமே அனுப்ப மாட்டீங்கல்ல? இந்தாங்க காஃபி.
அனுப்ப மாட்டேன், இந்த காஃபியை நீயே குடி.
ஏன்?
அர்ச்சனா, நீ தானே அதிகமா வேலை செஞ்சிருக்க, உனக்கு தான் காஃபி தேவைப்படும், நீயே குடி.
அக்கா, அர்ச்சனா டீ காஃபிலாம் குடிக்கக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க.
ம்,
திலீப், என்கிட்ட நீ அங்க போகாம இருக்கிறதா நல்லதுன்னு சொல்லுவேன்.
நானும் அதை தானே அண்ணி சொன்னேன்.
இதத்தான் நானும் அன்னில இருந்து சொல்லிட்டு இருக்கேன், யாரும் கேட்கலையே. அந்த வீட்டுக்கு போக மாட்டேன்னு சொன்னேன், நீங்க தானே கட்டாயப்படுத்தி அமிச்சிங்க. நான் சொன்னதை நீங்களும் கேட்கல, இவரும் கேட்கல.
இனிமே திலீப் கேப்பாரு, அதுக்கு நான் கேரண்டி. அதே மாதிரி நீ அந்த வீட்டுக்கு போக வேண்டாம். டெலிவரி வரைக்கும் நீ இங்கே இரு. ஆ,
அதுக்கப்புறம் அனுப்பிடுவீங்க அப்படிதானே?
இது பாரு அர்ச்சனா, என்கிட்ட அடி வாங்க போற.
நீங்க சொல்றது அப்படிதானக்கா இருக்கு? அதே நான் டெலிவரி வரைக்கும்.
அது வரைக்கும் இங்க இரு, அதுக்கப்புறம் தண்ணி கொடுத்துன்னு வச்சிடுறேன்னு சொல்ல வந்தேன். உனக்கு அதுவும் வேண்டான்னா நீ எப்பவுமே இங்கே இருக்கலாம்.
இப்பெல்லாம் இப்படிதான் பேசுவீங்க. நாளைக்கே உங்க அம்மா இங்க வந்து பேசினா உடனே வேற மாதிரி பேசுவீங்க.
இத பாரு அர்ச்சனா, இனிமே எந்த மாதிரியும் பேச மாட்டோம். இப்ப நான் என்ன சொல்லணும் அதுதான், புரிஞ்சுதா? அர்ச்சனா சொன்ன மாதிரி உங்க ரெண்டு பேரும் இங்கேயே வச்சிருந்திருக்கணும். நானும் கொஞ்சம் ஏமாந்துட்டேன். இப்படிலாம் உங்க அம்மா நடந்துப்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. இனிமே அவங்களுக்கு என்னதான் வேணுமா? மக, மருமக, குழந்தை இதெல்லாம் பாத்துக்கிட்டு நிம்மதியா இருக்க வேண்டியதானே? அதெல்லாம் விட்டுட்டு அர்ச்சனாவை பிரிக்கிறதுக்கான வேலையெல்லாம் செஞ்சுக்கிட்டு உங்களுக்கு வேற ஒரு கல்யாணம் பண்றதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு, அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சாலும் அந்த மருமகளையும் பிரிக்க தானே பாப்பாங்க. அவங்க இப்படி எல்லாம் பண்றதுனால என்னதான் சந்தோஷம் கிடைச்சிட போகுது? இதெல்லாம் எப்படிதான் உங்க அப்பா பொறுத்துட்டு இருக்காரோ தெரியல. யாருமே வேண்டாம் வேண்டாம்னு அவங்களால தனியா இருந்துட முடியுமா? நாளைக்கு அவங்களுக்கு முடியாம போயிடுச்சுன்னா அப்ப அர்ச்சனா தானே உதவிக்கு வருவா. அர்ச்சனாவை விடுங்க, நாளைக்கு உங்களுக்கு பொறக்க போற குழந்தைய அவங்கள வெறுக்க தானே செய்யும். அனுசரணைங்கிறது பெரியவங்க சின்னவங்க யாரா இருந்தாலும் இருக்கணும். அப்பதான் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியா இருக்க முடியும். இதெல்லாம் இப்ப அவங்களுக்கு புரியாது. ஏன்னா உபதேசத்துக்கு தப்பான ஆளுங்க இருக்காங்க. ஆனா என்னைக்காவது புரிஞ்சுக்கிற நாள் ஒண்ணு வரும். அது வரைக்கும் அவங்கள விட்டு விலகி இருக்கிறதா உங்களுக்கு நல்லது.
அவங்க திருந்தவே மாட்டாங்க அண்ணி. திலீப், அர்ச்சனா, எப்பவுமே நீங்க ரெண்டு பேருமே இங்கே இருந்துடுங்க. இனிமே இதான் உங்க வீடு.
வேலைக்கு என்ன பண்ண முடிவு பண்ணிருக்க திலீப்?
நிறைய இடத்துல சொல்லி வச்சிருக்கேன், இன்னும் எதுவும் சரியா அமையல.
சரி திலீப், நாளையில இருந்து நம்ம கம்பெனிக்கே வந்துரு. பிரேம் இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்ல, எல்லாத்தையும் அவர் பார்த்துட்டு இருந்தாரு. இப்போ நான் இருக்கேன், எனக்கு உதவியா கல்கி இருக்காரு. இனிமே என்னாலையும் ரெகுலரா ஆபீஸ்க்கெல்லாம் போக முடியாது. இப்ப என்னோட நோக்கம் எல்லாமே என் அண்ணனை வெளியில கூட்டிட்டு வரணும். அதனால கல்கிக்கு துணையா நீ இரு, அதுவும் உனக்கு சொந்த கம்பெனி மாதிரி தான். என்ன திலீப்?
நான் சொல்றதுக்கு என்ன அண்ணி இருக்கு? இனி எல்லாமே நீங்க முடிவு பண்றதுதான்.
சரி, நான் கல்கி கிட்ட சொல்லி அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ண சொல்றேன், சரியா?
ம், சரி அண்ணி.
சரி, நான் கிளம்புறேன். அர்ச்சனா, இனிமே திலீப்பை நீ தான் கவனிச்சுக்கணும், புரிஞ்சுதா?
ம்
சௌந்தர்யா,
ம்
ஒரு நிமிஷம் வரியா?
ம்
ஏதோ பார்க்கணும்னு சொல்லி ஃபோன் பண்ணியம்மா.
ஆமா மாமா, வீட்டை விட்டு வந்துட்டேன்ல, அதனால நீங்க என்ன மறந்துடக்கூடாதுல்ல.
ஏம்மா, நீ வீட்டை விட்டு தானே போன, என்ன விட்டு போகலையே? போகவும் முடியாது அர்ச்சனா. நீ கோவிச்சுக்கிட்டு உங்க வீட்டுல போய் இருந்த, அங்கேயும் நான் வந்தேன். அதுக்கப்புறம் கம்பெனி கெஸ்ட் ஹவுஸ்ல போய் இருந்த, அங்கேயும் நான் வந்தேன். இப்ப நீ மறுபடியும் உங்க வீட்டுக்கு போயிட்ட. நீ இப்ப என்ன கூப்பிடாம இருந்தாலும் நான் உன்னை பார்க்க நிச்சயமா வருவேன். என் ஆயுசு வரைக்கும் உன் கூடவே இருப்பம்மா. நீ என் மருமக இல்ல, அன்னைக்கு என் மகதான்னு சொன்னதுக்கு காரணம் கூட அதுதாம்மா. திலீப் உன்னை ஏதோ சொன்னாங்கிறதுக்காக உன்னை கூட்டிட்டு போய் உங்க வீட்டுல விட்டுட்டு வந்தேன். அதுக்கப்புறம் நான் என்ன வேதனைப்பட்டிருப்பேன்னு எனக்கு தாம்மா தெரியும்.
எங்க குடும்பத்துக்காக ஒரு வாரிசை நீ கொண்டு வர போற. அந்த பாசமும் பரிவும் எனக்கு தான் இருக்கே தவிர எங்க வீட்டுல உள்ளவங்களுக்கு இல்லம்மா. அவங்க மேல வெறுப்பு தான் வருது அர்ச்சனா. எனக்கும் உன் கஷ்டத்தை போக்குறது எப்படின்னு தெரியல அர்ச்சனா. நானும் ஒவ்வொரு தடவையும் உன்னை கன்வின்ஸ் பண்ணி வீட்டுக்கு கூட்டு வரேன். அப்போ அவங்க ஏதாவது பண்ணி உன்னை வீட்டை விட்டு வெளியே போக வச்சிடறாங்க. அவங்கள திருத்துறதுக்கு என்னால முடியல அர்ச்சனா. இனிமே நிச்சயமா நான் உன்னை வீட்டுக்கு கூப்பிட மாட்டேமா. இல்லம்மா, இவங்களை நம்பி கூட்டிகிட்டு வந்தா உன்னோட கஷ்டம் தான் அதிகமாகும். உங்க வீட்டுல என்னை பத்தி எதுவும் தப்பா சொல்லலையே?
இல்ல மாமா, உங்களை பத்தி எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கும் தெரியும் மாமா. உங்களுக்காக கூட என் அண்ணி வருத்தப்பட்டாங்க.
நான் என்ன பண்ண முடியும் அர்ச்சனா? எல்லாம் என் கைமீறி போயிடுச்சு. திட்டினாலோ அடிச்சாலோ லக்ஷ்மி திருந்த போறதில்ல. திலீப்பும் தோளுக்கு மேல வளர்ந்த புள்ள. என்னோட எந்த புத்திமதியும் அவனுக்கு ஏறாது. இப்ப கூட பேக்க தூக்கிட்டு எங்கேயோ போனான். நான் தடுக்கலையே, அப்படியே விட்டேன்.
மாமா, அவர் வேற எங்கேயும் போகல, எங்க வீட்டுக்கு தான் வந்திருக்காரு.
அப்படியா?
ம், ஆமா மாமா. வந்தவரை கூட நான் ஏன் வந்தீங்கன்னு தான் கேட்டேன். அவர் கூட அவர் மேல எந்த தப்பும் இல்லாத மாதிரி தான் பேசினாரு.
ஆமா, உங்க வீட்டுல எதுவும் சொல்லலையா?
உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே மாமா.
இல்ல அர்ச்சனா, எனக்கு எதுவும் தெரியாது. அப்படி தெரிஞ்சிருந்தா உங்ககிட்ட சொல்லாம இருப்பேனா சொல்லு? அவன் வீட்டை விட்டு போறதுக்கு முன்னாடி பெரிய வாக்குவாதம் நடந்தது. அர்ச்சனாவை வெறுக்கிற மாதிரி இருந்தா சொல்லுடா, டைவர்ஸ்க்கு சம்மதிக்க வைக்கிறேன்னு நான் சொன்னேன். அதெல்லாம் இல்லப்பான்னு அவன் சொன்னான். அதுக்கப்புறம் லக்ஷ்மி வந்து நீ வீட்டு விட்டு போனதை பத்தி பேசினா. அவன் மேல எப்படி கோவப்பட்டான் தெரியுமா? லக்ஷ்மி எப்ப பேசினாலும் நான் தான் அவன் மேல கோவப்படுவேனே தவிர திலீப் அமைதியா தான் இருப்பான். ஆனா அன்னைக்கு அவன் கோவப்பட்ட மாதிரி எப்பவுமே கோவப்பட்டதில்ல. ஏதோ லக்ஷ்மி சம்பந்தப்பட்ட விஷயத்தை மட்டும் அவன் தெரிஞ்சு வச்சிருக்கான் அர்ச்சனா. அது என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறான். ஒரு விஷயம் எனக்கு தெளிவா புரியுது அர்ச்சனா, உன் மேல கோவப்பட்டோ இல்ல நீ வேண்டாங்கிறதுக்காகவோ அவன் உன்னை வீட்டு விட்டு போக சொல்லல. அப்படி இருந்தா உன்னை அனுப்பிட்டு அவன் பின்னாடியே வந்திருப்பான சொல்லு. அவன் மனசுக்குள்ள ஏதோ ஒரு திட்டம் இருக்கு. ஆமா, சௌந்தர்யா கிட்ட பேசினேன்னு சொன்னியே, நீ சௌந்தர்யா கிட்ட கேட்டிருக்கலாம்ல?
கேட்டனே, ஆனா அண்ணி சொல்ல மாட்டேங்கிறாங்களே. அப்புறமா சொல்றேன்னாங்க.
திலீப் வேற என்ன சொன்னா?
அவர் என்ன, என் மேல இருந்த கோவத்தினாலதான் விவாகரத்துக்கு போனாராம். ஆனா இப்ப சேர்ந்து வாழத்தான் விருப்பப்படுறேன்னு சொல்றாரு.
அதான அர்ச்சனா நாம எதிர்பார்த்தோம். சரின்னு சொல்லி சந்தோஷமா ஏத்துக்க வேண்டியதானே?
அவர் மறுபடியும் மாற மாட்டாருன்னு என்ன மாமா நிச்சயம்? அவர் இப்பதான் இதை சொல்றாரா என்ன? எத்தனையோ தடவை சொல்லிருக்காருல்ல. அவரை நம்புறதுக்கு நான் தயாரா இல்ல மாமா.
எனக்கு என்னன்னா அவர் இப்போ வந்திருக்காரு, அவர் இங்க இருக்கிறது தெரிஞ்சுக்கிட்டு அத்தை இங்க வந்தாங்கன்னா?
வரமாட்டாமா, வராத மாதிரி நான் பாத்துக்கிறேம்மா. ஆமா, திலீப் அங்க வந்த விஷயம் சக்திக்கு தெரியுமா?
ம், அது தெரிஞ்சு அக்கா கூட பார்க்க வந்தாங்க.
ஓ, என்ன சொன்னாமா?
திலீப் வந்தது அக்காவுக்கு சந்தோஷம்தான். அவருக்கு அக்காவோட ஆபீஸ்லயே வேலை போட்டு தரதா சொல்லிருக்காங்க.
அப்புறம் என்னம்மா, நல்ல விஷயம் தானே அர்ச்சனா? எல்லாரோட நேரடி பார்வையில திலீப் இருப்பான்ல, அப்ப யாருக்கும் எந்த சங்கடமும் வராதுல்ல? என் வீட்டை விட்டு நீ போனது எனக்கு வருத்தமா இருந்தாலும் இன்னொரு பக்கம் சந்தோஷமா இருக்கு அர்ச்சனா. எங்க இருந்தாலும் நீங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும். இது வரைக்கும் என்ன நடந்திருந்தாலும் சரி, அதெல்லாம் மறந்துடுமா. பழசையெல்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தா அந்த தாக்கம் தான் மனசுல பதியுமா. அது மட்டும் இல்லாம முக்கியமா உன் உடம்ப பாத்துக்குமா. அன்னைக்கு டாக்டர்கிட்ட போனப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னு ஞாபகம் இருக்குல்ல?
ம்
அதை மறந்துடாதம்மா. உடம்ப நல்லா வச்சுக்கணும். உன் உயிரோட சேர்த்து இன்னொரு உயிரையும் சுமந்துகிட்டு இருக்க, அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணுமா. எப்படியோ திலீப் உன் பக்கம் வந்துட்டான், அவன் அங்கேயே இருக்கட்டும். லக்ஷ்மியால எந்த இடைஞ்சலும் வராத நான் பாத்துக்கிறேன். என்ன?
ம் சரி மாமா.
சரிம்மா, ரொம்ப நேரம் பேசிட்டோம், டைம் ஆச்சு. உன் வீட்டு பக்கத்துல நான் விட்டுறேம்மா. வா வா.
சக்தி,
ம், என்ன பாட்டி?
என்ன ஏதோ யோசனையில இருக்க?
வேற என்ன பாட்டி, அண்ணனை பத்தி தான். நாள் போயிட்டு இருக்கே தவிர அவரை வெளியில கூட்டிட்டு வர்றதுக்கான வழி தெரியலையே பாட்டி.
சௌந்தர்யா சொன்ன மாதிரி வேற யாராவது வக்கீல வச்சு பார்த்தா? நான் தமயந்தி மேல தப்பு சொல்றதுக்காக இத சொல்லல. வேற ஒரு வக்கீல வச்சா இவளுக்கு தெரியாத சட்ட விஷயங்கள்லாம் அவருக்கு தெரிஞ்சிருக்கலாம்ல.
ம்
தமயந்தி சின்ன வயசு பொண்ணு தானே சக்தி. எவ்வளவோ பெரிய பெரிய வக்கீல் எல்லாம் நிறைய பேர் இருக்காங்களே. யார் வாதான்னா நமக்கு என்ன? மௌலி வெளியே வரணும், அவ்வளவுதானே. சௌந்தர்யாவை பாக்கறதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சக்தி. நம்ம முன்னாடி ஏதோ பேசிட்டு இருக்காளே தவிர தனியா இருக்கும்போது எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்கா. எப்படி ஆறுதல் சொல்றதுன்னே தெரியல. நமக்கு ஒரு பக்கம் வேதனை என்ன, அவளுக்கு ரெண்டு பக்கம் வேதனை. அவ குழந்தை விஷயத்துல இருந்து மீண்டு வர்றதுக்கே அவளுக்கு இவ்வளவு நாளா ஆயிடுச்சு. அதுக்குள்ள இப்படி ஒண்ணு அவளால எப்படி தாங்கிக்க முடியும் சொல்லு? இனிமே யோசிச்சுட்டு இருக்கிறதுல அர்த்தமே இல்ல சக்தி. ஏதாவது ஒண்ணு பண்ணணும்.
தமயந்தி,
ம்,
அண்ணனோட விஷயம் இப்ப எந்த அளவுல இருக்கு?
இன்னும் உங்களோட விசாரணை முடியலக்கா.
விசாரிக்க என்ன இருக்கு? அவன் தான் பண்ணலன்னு தெரியுது இல்ல?
நமக்கு தெரியும் பாட்டி, ஆனா போலீஸுக்கு தெரியாதுல்ல.
அதுக்குன்னு இன்னும் எவ்வளவு நாளைக்கு ஜெயிலே வச்சிருப்பாங்க? நீ போய் என்ன ஏதுன்னு கேட்கணும் தமயந்தி.
நான் போகாம இல்லக்கா, போய் பார்த்துட்டு தான் வரேன்.
சொன்னா கேளு சக்தி, பேசாம வேற வக்கீல் ஏற்பாடு பண்ணலாம்.
அவரும் இதை தானே பண்ணுவாரு பாட்டி.
அது பாட்டி சொல்றதும் ஒரு விதத்துல நல்ல யோசனை தான் தமயந்தி. வேற ஒரு வக்கீல் இருந்தா அது உனக்கும் சப்போர்ட்டா இருக்கும்ல. இப்பெல்லாம் ஒரு கேஸ்லயே ரெண்டு மூணு வக்கீல் ஆஜராகுறாங்க. அப்படி இருந்தா நம்ம பக்கம் பலம் அதிகமாகும்ல. இந்த கேஸ் விஷயம் எவ்வளவு நாளாச்சு யோசிச்சு பாரு. இவ்வளவுக்கும் அண்ணன் அடுத்த வாரம் கோர்ட்டு கூட்டிட்டு போக போறாங்க. அண்ணனோட மனசு எப்படி இருக்கும்? செய்யாத தப்புக்கு தண்டனைனா அது என்ன நியாயம் தமயந்தி?
அக்கா, அது தண்டனை இல்லக்கா, வெறும் விசாரணை தான்.
அதை எப்படி கோர்ட்டுக்கு போய் ஹேண்ட் ஓவர் பண்றாங்கன்னா அண்ணன் தப்பு பண்ணிருக்காருன்னு தானே அர்த்தம். என் அண்ணனை பொறுத்த வரைக்கும் எப்படியாவது வெளியில கூட்டிட்டு வந்துருவேன்னு நம்பிக்கையில இருக்காரு. அந்த நம்பிக்கையை நான் பொய்யாக்குற மாதிரி ஆயிடும்ல. அது மட்டும் இல்ல, இப்ப நம்ம சௌந்தர்யாக்கும் பதில் சொல்ல முடியாதுல்ல. கோர்ட்டு ஜெயிலு எனக்கும் இதை பத்தி தெரியும் தமயந்தி. செய்யாத தப்புக்காக நானும் தண்டனை அனுபவிச்சவ தானே. தப்பு பண்ணாதவங்க கூட சந்தர்ப்ப சாட்சியால மாட்டியிருக்காங்க. ஏதோ ஒரு விதத்துல உண்மை தெரிஞ்சு அப்புறம் வெளியில வந்திருக்காங்க. ஆனாலும் அனுபவிச்ச தண்டனை அனுபவிச்சது தானே. என் அண்ணனுக்கும் அப்படி ஆயிடக்கூடாது தமயந்தி. என் அண்ணனுக்குன்னு தனிப்பட்ட கஷ்டம் எதுவுமே இல்ல தமயந்தி. எல்லா கஷ்டங்களும் எங்களால வந்தது. நான் கல்யாணம் பண்ணி அவருக்கு கஷ்டத்தை கொடுத்தேன். இப்ப அர்ச்சனா கல்யாணம் பண்ணி அவருக்கு கஷ்டத்தை கொடுத்துட்டு இருக்கா. எங்க கஷ்டம் மட்டும் இல்லைன்னா என் அண்ணனும் சௌந்தர்யாவும் ரொம்ப சந்தோஷமா இருந்திருப்பாங்க. அவங்கள விட்டு குழந்தையும் போயிருக்காது. அப்பவும் சரி இப்பவும் சரி, அவர் அவருக்காக உழைச்சதை விட எங்களுக்காக உழைச்சதுதான் அதிகம். அவரோட அமைதி நிம்மதி போனதுக்கு காரணமே நாங்க தான். இது வரைக்கும் பட்ட கஷ்டத்துக்கு மேல இன்னும் அதிகமா கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு தமயந்தி. எப்படியாவது அவரை வெளியில கூட்டிட்டு வரணும். அதுக்காக நான் நான் என்ன வேணாலும் செய்ய தயாரா இருக்கேன். அதுக்கான ஏற்பாட்டை கொஞ்சம் சீக்கிரமா பண்ணு தமயந்தி.
சரிக்கா.
அப்புறம் இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினைச்சேன். அந்த தாமோதரனை கண்டுபிடிக்க வழி இருக்கா?
ம்,
அன்னைக்கு நான் அவரை பத்தி சொன்ன உடனே போலீஸ் அரெஸ்ட் பண்ணாங்களே, அது எப்படி? அப்படின்னா அவர் இருக்கிற இடம் போலீஸ்க்கு தெரியும் தானே? அவங்க கிட்ட கேட்டியா தமயந்தி?
நான் உன்கிட்ட கேட்க சொன்னேன்ல,
இல்லக்கா, நான் கேக்கல. நாளைக்கு நான் கேட்டுறேன்க்கா.
என்ன கல்கி இவ்ளோ லேட்டு?
ஆஃபீஸில் மேனேஜர் கூட உட்காந்து அக்கௌண்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணிட்டு இருந்தேன், அதான் வர லேட் ஆயிடுச்சு. அண்ணி, அந்த பவர் டாக்குமெண்ட்டை என் பேருக்கு மாத்துறதா சொல்லியிருந்தீங்கல்ல,
ஆமா,
அதை உடனே ரெடி பண்ணுங்க அண்ணி.
இப்ப எதுக்கு உன் பேர்ல மாத்த சொல்ற? இப்ப வரைக்கும் சக்தி பேர்ல தானே இருக்கு, அப்படியே இருக்கட்டுமே.
இல்லை பாட்டி, அது என் பேர்ல இருந்தாதான் சரியா இருக்கும். ம், ஆஃபீஸை ஒழுங்கா ரன் பண்றதுக்கும் முக்கியமான சில முடிவுகளை உடனுக்குடன் எடுக்கிறதும் இப்ப என்னால முடிய மாட்டேங்குது. அதனால சில பேர் ஆதாயம் அடையறாங்க, அதனால கம்பெனிக்கு நஷ்டமாகுது. அடிக்கடி அண்ணியை டிஸ்டர்ப் பண்ண முடியாதுல, அதனால தான். அதே சமயம் எவ்வளோ பணம் வெளியே போகுது, எவ்வளோ பணம் உள்ள வருதுங்கிறது எல்லாமே எனக்கு தெரியணும். என்னோட நாலேஜ் இல்லாம யாரும் எந்த பணத்தையும் எடுக்கக்கூடாது. அதுக்கு தான் பாட்டி நான் என்னோட பேர்ல பவர் ஆஃப் அட்டார்னியை கேட்டேன்.
நான் தான் மாத்தி தரேன்னு ஏற்கனவே சொல்லிட்டேனே. தமைந்த கிட்ட கூட டாக்குமெண்ட் ரெடி பண்ண சொன்னீங்களே.
பண்ணிடுறேன்க்கா.
சக்தி,
ஆமா பாட்டி, கல்கி சொல்றதும் சரிதானே பாட்டி. கொஞ்ச நாளைக்கு என்னால கம்பெனியை பாத்துக்க முடியாது. நான் முதல்ல அண்ணனை ரிலீஸ் பண்ற விஷயத்துல முழு மூச்சா இறங்க போறேன். தமைந்தி, நாளைக்கே நீ டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணு.
ஆ சரிக்கா,
பாட்டி, குழந்தை தூங்கிட்டானா?
தூங்க வச்சுட்டு தான் வந்தேன்.
சரி சரி, டைம் ஆயிடுச்சு, காலையில பார்க்கலாம்.
சரி அண்ணி, சரி.
ஓகே தமைந்தி, நான் சொன்னேன்ல தாமோதரம் விஷயத்த தயவு செஞ்சு மறந்துடாத.
ம்.
கண்டிப்பா.
சரி.
என்ன இந்த ஆள் திடீர்னு வந்து டாக்குமெண்ட் ரெடி பண்ண சொல்றாரு? நாளைக்கே ரெடி பண்ணிட வேண்டியதுதான்.